ஒரு சின்ன தீவு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கிற பாக்கு நீரிணையில் அமைஞ்சிருக்குது. அதன் பரப்பளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு மட்டும்தான். இதில் வந்து நிரந்தரமாக குடியேறக்கூட முடியாது. ஏனெண்டா இங்கே நன்னீர் வளம் இல்லை, சின்ன தீவாக இருக்க இருக்கிறபடியாக தோண்ட தோண்ட வந்து உப்பு தண்ணி தான் வரும். இதனால் வந்து நிரந்தரமான குடியேற்றம் இல்லை. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு இருபதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சர்ச் இருக்குது, சென்ட் ஆண்டனிஸ் சர்ச்னு சொல்லி. அந்த திருவிழா மட்டும் சிறப்பாக நடக்கும். இதில் வந்து இலங்கையிலிருந்து இந்தியாவிலிருந்து நிறைய பக்தர்கள், குறிப்பாக கிறிஸ்தவர்கள் வந்து அதிகமாக வருவார்கள். போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் வந்து ராமேஸ்வரத்திலிருந்து இந்தியாவிலிருந்து இந்த திருவிழாவுக்கு வந்து வந்திருந்தார்கள். ஆனால் இந்த தீவு வந்து தொடர்ச்சியாக இலங்கைக்கா இந்தியாக்காண்டு ஒட்டே தொடர்ந்து பிரச்சனை நடந்து கொண்டே இருக்குது நிறைய காலமாக வந்து. இப்படி நிரந்தரமாக குடியேற முடியாத இந்த ஒரு சிறு தீவுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது? சரி, அதுக்கு இப்போ என்ன பிரச்சனை நடந்திருக்குது என்ற விடயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த கச்சதீவு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்து இது ஒரு இலங்கையில் இருந்த பிரிட்டிஷ் ஆக்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் தெரியும். பிரிட்டிஷ் வந்து இலங்கையை கொலனைஸ் பண்ணி வச்சிருந்தது. இலங்கை தவிர நிறைய நாடுகளை கொலனைஸ் பண்ணி வச்சிருந்தவர்கள் காலனிப்படுத்தி அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இருந்து இந்த குட்டி தீவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற பிரிட்டிஷ் இந்த அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருந்து கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து அதில் அந்த காலகட்டத்தில் கூட இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வந்து நிறைய பிரச்சனைகள், இது யாருக்கு சொந்தம் என்று சொல்லி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இலங்கையை வந்து ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கான்ற அரசாங்கத்திலையும் இந்தியா வந்து இந்திரா காந்தின்ற அரசாங்கத்திலையும் வந்து இருந்து கொண்டிருக்கும் போது தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சது. அந்த காலத்தில் தான் வந்து ஒரு கடல் பரப்பு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது இந்த கச்சதீவு சம்பந்தமாக வந்து. அந்த கச்சதீவு ஒப்பந்தத்தில் வந்து இந்திரா காந்தியும் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவும் கையெழுத்திட்டு இந்த தீவும் இதை சுற்றியுள்ள கடற்பரப்பும் வந்து இலங்கைக்கு தான் சொந்தமானது என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்டு இந்த விடயம் வந்து ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த கச்சதீவை சுற்றி நெடுக பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விடயமும் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கச்சதீவு வந்து ஒரு நிலப்பரப்பில் உயரமாக ஒரு தீவாக அமைஞ்சிருக்கிறதால இந்த பகுதியை சுற்றி நிறைய மீன் வளங்கள் வந்து அங்கே இருந்து கொண்டிருக்கிறதுனாலையும் வந்து இந்த பிரச்சனை வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அடிக்கடி பெரிய பிரச்சனையாக இருந்தது. குறிப்பாக மீனவர்களுக்கு இடையிலான பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இது இருந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட பிறகு இந்த பிரச்சனை ஓய்வுக்கு வந்ததான்னு சொல்லி சொன்னால் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட பிறகும் இந்திய மீனவர்கள் வந்து அத்துமீறி இந்த கச்சதீவு கடற்பரப்பில் வந்து மீன் பிடிக்கிறதால, அதுவும் வந்து குறிப்பாக வந்து பெரிய பெரிய படகுகள், அதாவது இழுவை படகுகள் போன்ற பெரிய படகுகளை போட்டு நிறைய மீன் வளத்தை அள்ளி கொண்டு போகிறதால வந்து இலங்கை மீனவர்கள் சாதாரண படகுகளை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறதால வந்து அவைன்ற மீன் பிடிக்கிற அந்த இதெல்லாம் பாதிக்கப்படுறதால தங்களுடைய வாழ்வாதாரங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இலங்கை மீனவர்கள் பெருமளவில் குற்றஞ்சாட்டி கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்திய மீனவர்களும் வந்து அதுக்கு என்ன சொல்லினோம்னு சொன்னால், தாங்கள் வந்து ஒரு என்ன தெரியாமல் அந்த ப பரப்புக்கு வந்தாலோ இல்லது அந்த மீன் தங்களை மீன் பிடிக்கிற வேறு இடங்களில் மீன் பிடிச்சாலோ இலங்கை அரசாங்கம், இலங்கையின் கடற்படை வந்து தங்களை கைது செய்து கொண்டு வாரது, துப்பாக்கி சூட்டு பிரயோகம் நடத்துறது. இதால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்திய மீனவர்கள் இறந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அடிக்கடி இந்த பிரச்சனை நடந்து கொண்டே இருக்குது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்கள் கைது, சுட்டு கொலை என்று சொல்லி இந்த இலங்கை இலங்கை கடற்படை வந்து நிறைய தடவை வந்து அவர்களை அரெஸ்ட் பண்ணி இலங்கையில் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்குது, இலங்கையில் சுட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி நிறைய விடயங்கள் வந்து நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் இதுக்கு வந்து இந்தியாவின் முன்னாள் வெளி விவகார அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார் வந்து இந்த கச்சதீவு கச்சதீவு பகுதியில் வந்து இந்திய மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறதால வந்து இந்த கைதுகளோ இந்த இது நடைபெறையில் அப்படின்னு சொல்லி இந்திய மீனவர்களை வந்து அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் இல்லை இலங்கை கடற்படை வந்து கைது செய்கிறது, சுட்டுக் கொள்றதுக்கும் கச்சதீவுக்கும் இடையில வந்து இந்த சம்பந்தமும் இல்லை, அதுக்கு வேறு அரசியல் பின்னணிகள் இருக்குது, இல்லது வேறு பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த வெளிவிவகார அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். சரி, இதெல்லாம் ஓகே தான். இப்போ கச்சதீவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் வந்து ஜெய்சங்கர் வந்து என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், இந்த கச்சதீவு பற்றி ஒரு அறிக்கை ஒன்றை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறார். அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கச்சதீவு உடன்படிக்கை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசாங்கத்துக்கும் இந்திரா காந்திக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட இந்த கச்சதீவு உடன்படிக்கையை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொல்லி முக்கியமாக சொல்லியிருக்கிறார். அதில் அவர் மேலதிகமாக சொல்லப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னால், அவர் சொன்ன சாராம்சத்தில் இந்த விளங்குற விஷயம் வந்து இந்த கச்சதீவு வந்து உண்மையாகவே இந்தியாவுக்கு தான் சொந்தமாக வேண்டும் அப்படின்னு சொல்லியும், இந்த கச்சதீவில் வந்து மீன் பிடிக்கிற உரிமை வந்து மீ இந்திய மீனவர்களுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு விடயத்தை யார் வெளிப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னால், சைனாவில வெளியிடப்பட்ட அண்மையில் வெளிவந்த ஒரு பத்திரிகையில தான் இந்த விடயங்களை வந்து துல்லியமாக வந்து சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இந்த விடயத்தை வந்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் மட்டுமா சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தா இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் வந்து லோக்சபா தேர்தல் நடக்க இருக்குது. இதற்கு வந்து நிறைய கட்சிகள் வந்து போட்டி போட்டு களமிறங்கி இருக்குது. இந்தியாவிலேயே நடக்க போகிற மிகப்பெரிய தேர்தல் என்று கூட சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் வந்து இது இந்த தேர்தல், நாற்பத்தி நாலு நாட்கள் நினைக்கிறேன் இந்த தேர்தல் இந்த கால காலப்பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லியும், நரேந்திர மோடி, இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி மூன்றாவது தடவையாக, தொடர்ந்து மூன்றாவது தடவையாக வந்து களமிறங்கி இருக்கிறார் வந்து இந்த தேர்தலில் வந்து. அப்போ இந்த பிரச்சனையை வந்து இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி கூட என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், அவரும் இதை திருப்பி சுட்டி காட்டியிருக்கிறார் இந்த கச்சதீவு விடயத்தை. அதுவும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு பதிவை போட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும் வந்து நரேந்திர மோடியோட கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி பாஜக, இது இந்த எதிர்கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி. இந்த கச்சதீவு உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சைன் பண்ணப்பட்டது, ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சி வந்து அரசாங்கத்தில் பொறுப்பில் இருக்கும்போது, அதாவது இந்திரா காந்தி அரசாங்கத்தில் தான் இது ஒப்பந்தமிடப்பட்டது. அப்போ இது தவறு என்று சொல்லி அவரும் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அவர் இந்த தேர்தலுக்காக வந்து இந்த உத்தியை பயன்படுத்தி இருக்கலாம் என்று கூட சொல்லலாம். இதுல இன்னொரு விடயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, தமிழ்நாட்டிலேயும் வந்து இந்த தேர்தல்கள் தேர்தல் களம் வந்து இப்போ விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸோட தான் வந்து கூட்டணியாக அமைச்சிருக்குது.
அப்போ இது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு தலையடியான ஒரு விஷயமா இருக்குது வந்து. அப்போ இந்த ஒரு கச்சதீவு பிரச்சனையால் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மீனவர்களும் தான் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த பிரச்சனையை வந்து இப்போ வெளியில் கொண்டு வரும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து யாருக்கு வந்து சாதகமாக இருக்க போயினோம்னு சொன்னால் பாஜகவுக்கு சாதகமாகக்கூடிய சாதகமாக வாக்களிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் வந்து ஏற்படுது. இதனால் வந்து இந்த தமிழகத்தில் இருக்கிற ஆளுங்கட்சி வந்து காங்கிரஸோட கூட்டணியை வந்து ரத்து செஞ்சு பாஜகவோட கூட்டணியை அமைக்கிறதுக்கு வந்து நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு சொல்லி இந்த கச்சதீவு பிரச்சனையை வச்சு நிறைய அரசியல் விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதே நேரம் வந்து இலங்கையின் உயர் ஸ்தானியத்தில் கடமையாற்றிய இந்திய ராஜதந்திரிகளான சிவசங்கர் மேனன் மற்றது நிருபமா ராவ் என்று சொன்ன ரெண்டு பேர் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிறோம் இந்த கச்சதீவு தொடர்பாக. அதாவது வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட இலங்கை இந்திய கச்சதீவு ஒப்பந்தத்தை வந்து மீள் பரிசோதனை செய்கிறது அவ்வளவு நல்லது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்தியா வந்து இலங்கைக்காக அந்த காலமே வந்து ஒரு முடிவுக்கு வந்து எட்டப்பட்ட ஒரு விடயம். இதை வந்து மீள் பரிசோதனை செய்து திருப்பி இதுக்கும் இதில் இந்தியாவுக்கும் பங்கு இருக்குது, இல்லை இந்தியாவுக்கு தான் முழு பங்கு இருக்குது, இல்லை இந்திய மீனவர்களுக்கு இதில் பங்கு இருக்குன்னு சொல்லி திருப்பி போனால் அது ஒரு இந்தியாவின் நம்பகரத்தன்மையை வந்து ஒரு கேள்விக்குறியாக்குற ஒரு விடயமாக இருக்கும். அதாவது ஒன்றை தந்துட்டு திருப்பி பறிக்கிறது வந்து ஒரு நல்ல விடயம் இல்லை. இந்தியா தர்ற மாதிரி தரும், திருப்பி பறிக்கிற மாதிரி பறிக்கும்னு சொல்லி நிறைய விடயங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்குது அரசியல் வட்டாரங்கள்ல. அப்போ இது வந்து இன்னும் இந்தியாவுக்கு ஒரு ஒரு பாதகமான பெயரை உண்டாகும் என்று சொல்லியும் இது நல்லதல்ல, இதை மீள் பரிசீலனை செய்ய வேண்டாம் என்று சொல்லியும் வந்து அவர் சுட்டி காட்டி இருக்கிறார். இதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கச்சதீவு ஒட்டுமொத்த விடயத்தை வந்து இப்போ யார் கிளப்பி விட்டுருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சீன அரசாங்கம். ஏன்னு சொன்னா சீன அரசாங்கத்துக்கும் இதில் ஒரு லாபம் இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இப்படியான ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு திருப்பி கச்சதீவை வந்து இந்தியா பறிக்கணும், பறிச்சா இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நிறைய ஒற்றுமைகள் வந்து பாதிக்கப்படும், அவை பிளவுபடுவினம். இதனால தாங்கள் வந்து இலங்கையில் அதிகமாக வந்து அவைன்ற தாக்கத்தை ஏற்படுத்தலாம், இல்லை இலங்கையை தங்களோட கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கலாம் என்ற ஒரு உள்நோக்கத்தோடையும் வந்து செய்யுது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு முக்கோண அரசியலாக வந்து தொடர்ந்து போகுது. இலங்கை, சீனா, இந்தியாவில் வந்து நிறைய அரசியல் விடயங்களை தீர்மானிக்கிற ஒரு விடயமாக வந்து இலங்கை அமைஞ்சு கொண்டிருக்குது. இலங்கையில் நிறைய விடயங்கள் அமைஞ்சு கொண்டிருக்குது. இலங்கையில் நடந்து கொண்ட நடந்த இந்த பொருளாதார நெருக்கடிக்கெல்லாம் வந்து இந்த இந்திய சைனா அரசியல் கூட வந்து மிகப்பெரிய ஒரு பங்கை வகிச்சு கொண்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை, ஒரு நாட்டின் வளர்ச்சியை, இல்லை ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஒற்றுமையை வந்து எத்தனை நாட்டின் அரசியல் வந்து தீர்மானிக்குதுன்றது ஒரு விடயத்தை நீங்கள் இதிலேருந்தே புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எப்போ நடந்த ஒரு பிரச்சனையை ஒரு தேர்தலுக்காக வந்து இப்போ தேர்தல் நடக்க போகிற ஒரு காலகட்டத்தில் திடீரென்று கிளப்பி அதன் மூலமாக வந்து மக்களுடைய மனதை வந்து மாற்றி வேறு வேறு கட்சிகளுக்கு அந்த வாக்குகளை போக செஞ்சு இந்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்கான நிறைய உத்திகளை வந்து ஒவ்வொரு கட்சியினரும் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களாகிய நீங்கள்தான் வந்து மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு எந்த கட்சி எந்த ஒரு கட்சி வந்து உங்களுக்கு நல்ல விடயங்களை செய்யும், நாட்டுக்கு நல்ல விடயங்களை செய்யும், இளைய சந்ததியினருக்கு நல்ல விடயங்களை செய்யும், இயற்கைக்கு நல்ல விடயங்களை செய்யும்னு சொல்லி நிறைய விடயங்களை நீங்களாவே ஆராய்ந்து பார்த்து சரியான கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டியது வந்து ஒவ்வொரு குடிமகனதும் பொறுப்பாக இருக்கிறது. ஸோ இந்த ஒரு அரசியல் விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காகத்தான் இந்த காணொலியை போடுறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.